எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக இந்த பதிவில் பார்க்க போறோம். மீனம் ரேவதி காலபுருஷனுக்கு 12வது ராசியா வருதுங்க. மீனத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், ரேவதியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அதாவது மீனம் ரேவதியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு? அதாவது நீங்க நிஜமாவே சொல்றேன், நீங்க கொடுத்து வச்சவங்க. சும்மா சொல்லலைங்க, விளையாட்டுக்கு சொல்லலைங்க. நிஜமாவே மீனம் ரேவதியில பிறந்தவங்க கொடுத்து வச்சவங்க தான். நல்ல அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா என்னடா இது, என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, ஆனா நீ வந்து கொடுத்து வச்சவன்றி அதிர்ஷ்டசாலின்றி அப்படின்னு கேட்குறீங்களா? காரணம் 2026 முதல் பகுதி உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. சரிங்களா? ஆனா இரண்டாவது பகுதி நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். நல்லா கேட்டுக்குங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வந்துட்டுருச்சு, கண்டிப்பா இல்லைன்னு சொல்லல. 2025 உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்கல, எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கல, பெரிய முன்னேற்றங்கள் இல்லை, நிறைய தடை தாமதங்கள் வாழ்க்கையில இருந்துச்சு. ஒரு மாதிரி வாழ்க்கை வந்து டல்லா மந்தமா போயிட்டு இருந்துச்சு. ஒரு மாதிரி ஒரு ரூம்குள்ள அடைச்சி வச்ச மாதிரியே ஒரு வாழ்க்கை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. வேலைக்கு போடுறது, உழைக்கிறது, ஓடுறது, வீட்டுக்கு வர்றது, இதே மாதிரி வாழ்க்கை சில பேருக்கு போயிருக்கும். சில பேருக்கு வேலையே இல்லாமல் வந்திருக்கும். சில பேருக்கு எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் வேலை கிடைக்காம இருந்திருக்கும். சில பேருக்கு படிப்புல அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாம ரொம்ப வந்து ஸ்டடீஸ்ல ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமா இருந்திருக்கும். சில பேருக்கு காதல் வாழ்க்கை இந்த மாதிரி கொண்டு போயிருக்கும், அதில் ஒரு மன கஷ்டத்தை கொடுத்துருக்கும். சில பேருக்கு திருமண வாழ்க்கையில மன கஷ்டத்தை கொடுத்துருக்கும். இப்படியா ஒரு அதாவது நேரா போயிட்டு இருந்த ஒரு வாழ்க்கையை வந்து கோணல் மோனலா இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி 2025 கொண்டு போயிருக்காங்க. சரிங்களா? 100ல 90% பேருக்கு வாழ்க்கை இப்படிதான் போயிருக்கும். மீனம் ரேவதியில பிறந்தவங்களுக்கு 10% பேருக்கு மட்டும் தான் நல்லா இருந்திருக்கும் 2025. ஸோ 2026ல என்ன நடக்கும்னா, இது நாள் வரைக்கும் சனி உத்திரட்டாதியில இருந்தவர் ரேவதி நட்சத்திரத்துக்குள்ள நுழைவார். சரிங்களா? ஸோ இந்த ரேவதியில நுழையும் போது எப்பவுமே 7.5 சனியில எப்போ அதிகப்படியான கஷ்டங்கள் வரும்னா, அதாவது 7.5 வருஷத்தை வந்து நீங்க 2.5 வருஷமா 2.5 வருஷமா 2.5 வருஷமா பிரிச்சுக்கலாம், 3 பகுதியா. சரிங்களா? 12ஆம் இடம் ராசி, ராசிக்கு 2ஆம் இடம். சரிங்களா? இந்த 3 பகுதியில நீங்க பிரிச்சுக்கணும். சனி வந்து ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க 2.5 வருஷத்தை எடுத்துப்பார். சரிங்களா? ஸோ அப்போ வந்து 3 பகுதியா பிரிக்கும் போது 7.5 வருஷம்.
ஸோ இந்த 7.5 வருஷத்துல இந்த ஜென்ம சனின்னு சொல்லக்கூடிய ராசியை வந்து சனி பகவான் கடக்கின்ற காலகட்டங்களை தான் அதிகப்படியான கஷ்டங்கள், அதிகப்படியான துயரங்களை வந்து அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். மன அழுத்தங்களை அதிகப்படியாக உண்டு பண்ணி கொடுப்பார். சரிங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா 2026ல அந்த ராசிக்குள்ள என்ன நட்சத்திர பாதத்துக்குள்ள அவர் நுழைகிறார் அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? அதாவது மீனத்துல பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய 3 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உத்திரட்டாதிக்குள்ள இருக்கார். அடுத்த வருஷம் ரேவதிக்குள்ள நுழைவார். சரிங்களா? இந்த ரேவதிக்குள்ள நுழையும் போது தான் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். சரிங்களா? ஸோ ஆனா உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால அடுத்த வருஷம், அதாவது குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்து உச்சம் பெறுவார். சரிங்களா? ஒரு 6 மாத காலங்கள் தனித்து 5ஆம் இடத்துல குரு இருப்பார். டிசம்பர் மாதம் தான் கேதுவோட குரு சேருவார். சரிங்களா? ஸோ இந்த 2026 இரண்டாவது பகுதியில பார்த்தீங்கன்னா குரு சனியை தொடர்பு கொள்வார். அப்ப இவங்களுக்கு 2026 இரண்டாவது பகுதி ஒரு பொற்காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த ஜூன் மாசத்துல இருந்து இந்த 7.5 சனியுடைய தாக்கம் வந்து கண்டிப்பாக முழுமையாக குறையும். கஷ்டங்கள் குறையும். திருமண வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் குறையும். சரிங்களா? அதே மாதிரி வேலை ரீதியாக இருந்த வந்த மன அழுத்தங்கள் குறையும். ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனு, எடுத்த முயற்சியில இருந்து வந்த தடைகள், தாமதங்கள், தோல்விகள் சார்ந்த விஷயங்கள் விலகும். நியாயமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள், நியாயமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களை சனியும் சரி குருவும் சரி கொடுப்பாங்க. எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க ஓடுறீங்களோ, அந்த அளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏற்றத்தை பார்ப்பீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க போட்ட முயற்சிகள், அதாவது விடாமுயற்சின்றது வீண் முயற்சியா போயிருக்கும் நிறைய இடத்துல. ஆனா இனி வரும் காலகட்டங்கள், அதாவது 2026 இரண்டாவது பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா நீங்க போடுற முயற்சிக்கு தகுந்த வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். ஆனா முதல் 5 மாதங்கள் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதிலிருந்து மெல்ல மெல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு ஏற்றம், ஒரு ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு. குறிப்பா குழந்தை பாக்கியம், புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் இன்னும் கிடைக்காதவங்களுக்கு அது கிடைக்கும். திருமணம் தள்ளி போறவங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையும். சரிங்களா? நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. தொழில், வேலை, உத்தியோகம் போன்ற ஜீவன விஷயங்கள்ல இருந்து வந்த ஒரு தோய்வு, அதுல இருந்து வந்த ஒரு சிக்கல்கள், இதெல்லாமே விலகும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கும். முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஆனா எவ்வளவுதான் இருந்தாலும் இந்த காலகட்டத்துல பண விரயமானது இருந்துகிட்டு தான் இருக்கும். கையில இருந்த காசு இன்னொரு பக்கம் கரைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா 2ஆம் இடத்துல ராகு இருக்கார், விரயாதிபதி ராசிக்குள்ள உட்கார்ந்து இருக்கார். சரிங்களா? அப்படி இருக்கும்போது கண்டிப்பா விரயம் செலவுன்றது 2026ல உறுதியா உண்டு. அந்த விரயமானது நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க, குடும்பத்துக்காக செலவு செய்வீங்க, குடும்ப உறவுகளுக்காக செலவு செய்வீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த கஷ்டங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த மன அழுத்தங்கள் சார்ந்த விஷயங்கள் விலகும். ஓரளவுக்கு முன்னேற்றம், ஓரளவுக்கு ஏற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
ரெண்டாவது, அறிவு, புத்திசாலித்தனம் மிகையாகவே அதிகமாக இருக்கும். சோம்பல்தனம், மந்தத்தனம், ஒரு மாதிரி ஒரு டல்லா, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது கண்டிப்பாக மாறும். மொத்தத்துல 2026ஆம் ஆண்டு கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உறுதியா கொடுக்குங்க. சில நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும். ஆனா முதல் 5 மாதங்கள் சற்று சவாலா இருக்கும். அதன் பிறகு இருக்கக்கூடிய 6 மாத காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.